வணக்கம். கொஞ்ச நாளுக்கு முன்னாடி பார்த்தீங்கன்னா நம்ம watermelonstar நடிப்பு அரக்கன் திவாகரை பத்தி பேசி பேசி ட்ரோல் பண்ணி வேற லெவல் பண்ணியிருக்காங்க. அதாவது ஒரு மனுஷனை மாட்டிடக்கூடாது, தொக்கா போட்டு கூட்டின்னு போயிட்டு ஒரு அழிய பண்ணி முடிச்சுட்டு ஓரளவுக்கு ஆஞ்சி ஓஞ்சி இருப்பீங்க. ஸோ இந்த டைம்ல தான் இந்த விஷயத்த சொல்லணும்னு பாக்குறேன். ஸோ திவாகர் அவரை பத்தி பேசும்போது ஸோ எதுக்கு அவரை இவ்வளவு வன்மத்தை கேட்கறாங்கன்னு தெரியல அவர் மேல. ஏன்னா ஒரு அவர் சைட்ல வந்து பார்க்கும்போது அவர் என்னமா கிறுக்குத்தனம் பண்ணாலும் ஸோ அவர் சைட்ல இருந்து பார்க்கும்போது சில விஷயங்கள் வந்து நியாயமாவும் இருக்கு. ஸோ அது மட்டும் இல்லாம அவர்கிட்ட சில விஷயங்கள் வந்து நம்ம கத்துக்கணும். ஸோ அது என்ன விஷயம்ன்றது டீட்டெயிலாக பார்க்கலாம். ஸோ அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுங்க. வாங்க வீடியோ போகலாம். ஸோ watermelonstar Diwakar அப்படின்னு சொல்லி தன்னைத்தானே அவர் வந்து நடிப்பு அரக்கன் அப்படின்ட்டு தன்னைத்தானே புகழ்ந்து தள்ளிட்டாலும், ஸோ ஒரு கட்டத்துல அவர் வந்து யோசிக்கும் போது அவரை வந்து வளர்த்து விட்டது யாரு? நாம தான். ஸோ அவர் கிறுக்குத்தனம் பண்ணும்போது அதை வந்து ஆதரிச்சு சூப்பரா இருக்கு அப்படின்னு சொல்லி பில்டப் ஏற்றி விட்டு, ஸோ டிவி ப்ரோக்ராம் ப்ரோமோவுக்கு கூட்டு வந்து இன்டர்வியூ எடுத்துட்டு, ஸோ அப்படி பண்ணுங்க இப்படி பண்ணுங்க சூப்பரா இருக்கு பயங்கரமா இருக்குன்ட்டு உசுப்பேத்தி, ஸோ அது மட்டும் இல்லாம படத்துல நடிக்க வாய்ப்பு கொடுத்து அவர் இந்த அளவுக்கு உயர்த்தி இருக்கிறது வந்து பார்த்தா நாம தான். ஸோ அவர் மேல இருக்கும்போது ஸோ ஓகே எல்லாரும் பிடிக்குது அப்படின்னு சொல்லி தன்னைத்தானே புகழ்ந்து தள்ளி சில விஷயம் பண்றாரு. அது நம்மளுக்கு பைத்தியகாரத்தெல்லாம் நம்மளுக்கு தெரியுது. ஆனா அவரை வந்து சொன்னாலும் புரிஞ்சுக்கிற பக்குவத்துல அவர் இல்லை. அது எப்படின்னு பாத்தீங்கன்னாக்கா, இப்போ ஒரு நாய் இருக்கு. ஸோ அந்த நாய்க்கு வந்து டெய்லி நம்ம புற போடுறோம். சில டைம்ல நம்ம புற போடுறதை விட்டுட்டோம். ஸோ வந்து சுத்தி நம்ம கிட்ட தான் வரும், சுத்தி சுத்தி வரும். நீ புற போட்டாலும் சரி போடாட்டாலும் சரி அந்த ரெண்டு விஷயத்தை காட்டிட்டே இருக்கும். ஸோ அதே மாதிரிதான் ஒரு கட்டத்துல வந்து அவரை வந்து நம்ம ஏத்தி பேசிட்டு இப்போ வந்து அவர் விளக்கும் போது அவர் அதை ஏத்துக்க மாட்டாரு. நீங்க அன்னைக்கு என்னை புகழ்ந்தீங்கல்ல, அன்னைக்கு என்னை ஆதரிச்சீங்களா, அது வந்து அதுதான் வேணும்ட்டு நம்மளே வந்து அதை மட்டும் தான் பேசுறேன். ஸோ இது மாதிரி விஷயங்கள் வந்து அவர் பண்றது தப்பு தான். ஆனா அந்த விஷயத்தை ஆரம்பிச்சது வந்து நாம தான். இது எப்படி தடுக்கணும்னா, சில கிறுக்குத்தனம் பண்றவங்க நிறைய பேர் இருக்கிறாங்க, சீசன் சீசன் இருக்கிறாங்க. திருச்சி சாதனா, ஜிபி முத்து, கபிள்ஸ், ரெண்டு பொண்ணுங்க இருக்குமே, ரெண்டு கல்யாணம் பண்ணிட்டு இருக்குமே, அது மாதிரி சில விஷயங்கள்லாம் இது மாதிரி கிறுக்குத்தனம் பண்றவங்க இருக்காங்க. எல்லாம் பேசி பேசி வளர்த்து விட்டுட்டு இன்னைக்கு அதை வளர்த்து விட்டது நாம தான். ஸோ அதை வளர்த்து அதெல்லாம் பண்ற அந்த கிறுக்குத்தனம் பண்றதெல்லாம் கண்டிக்கவே கூடாது. ஏன்னா திருச்சி சாதனா, ஜிபி முத்து அவங்க எப்படி வீடியோ போட்டு எப்படி பிரபலம் ஆனாங்கன்னு எல்லாருக்குமே தெரியும். டபுள் மீனிங் ட்ரிபிள் மீனிங் பயங்கரமா போட்டு தான் ஓரளவுக்கு வந்தாங்க. ஸோ அந்த டைம்ல நம்ம வந்து ஆதரிச்சது இது மாதிரி ஆதரிக்கிறத நிறுத்தணும் ஃபர்ஸ்ட். ஏன்னா இவங்களை பார்த்துட்டு பின்னாடி வரவங்களும் இப்படி பண்ணாதான் நம்மளுக்கு வந்து ஆதரவு தராங்க, நடிக்க வாய்ப்பு கொடுக்குறாங்க அப்படின்னு சொல்லிட்டு கிறுக்குத்தனம் பண்றவங்க வருஷம் வந்துட்டு தான் இருப்பான், சீசன் சீசன் வந்துட்டு தான் இருப்பான். இதை விட்டுட்டு திறமையானவர்கள் ஏகப்பட்டு இருக்காங்க. இதே இன்ஸ்டாகிராம்ல சூப்பரா கருத்து சொல்றதும் நகைச்சுவை பண்றதும் நடிக்கிறதும் பயங்கரமா டான்ஸ் ஆடுறதும் பயங்கரமா பண்றவங்க நிறைய பேர் இருக்கிறாங்க. ஸோ நாம வந்து அவங்களுக்கு ஆதரவே கொடுக்கறது இல்லை. ஸோ அதுதான் வந்து கஷ்டமா இருக்கு. அவங்கள கூட்டின்னு வந்து இன்டர்வியூ எடுக்கிறது இல்லை, அவங்க கூட்டின்னு வந்து பட வாய்ப்பு கொடுக்கறது இல்லை. ஸோ அது மாதிரி விஷயங்கள்லாம் வந்து மாறணும். ஏன்னா அவங்களுக்கும் வாய்ப்பு தரணும். இதே மாதிரி கிறுக்குத்தனம் பண்றவங்கள கண்டிக்கவே கூடாது. ஸோ அதே மாதிரி அந்த ஸோ ஒரு பிச்சைக்காரன் வரான் இல்லையா? ஸோ பிச்சைக்காரன் வந்து பிச்சை கேட்டுனே இருப்பான், அம்மா தாயே அம்மா தாயே. ஸோ பிச்சைக்காரனை பத்தி பேசுறது தப்பு தான், வேற உதாரணம் நம்மளுக்கு கிடைக்கல. ஸோ அவங்க வந்து கேட்டுக்கிட்டே இருப்பாங்க. நம்ம கொடுக்கறத விட்டுட்டு நம்ம வேலையை பார்த்துட்டாங்க, கேட்டு கேட்டு அட போட பொண்ணும் கொடுக்க மாட்டான்னு சொல்லிட்டு போயினே இருப்பாங்க. அதே மாதிரி இந்த கிறுக்குத்தனம் பண்றவங்கள விட்டுட்டு நம்ம வேலையை பார்த்தா அடுத்தடுத்த சீசனுக்கு சீசன் வந்து இது மாதிரி வளரவே மாட்டாங்க யாருமே. ஸோ இருந்தும் அவர் சைட்ல இருந்து பார்க்கும்போது அந்த விஷயங்கள் வந்து அவர் கொடுக்குற ஸ்டேட்மெண்ட்லாம் வந்து ஏத்துக்கக்கூடியதான் இருக்குது. அவர் வந்து சூரிய பத்தி எல்லாம் பேசியிருந்தார். ஸோ அவர் சைட்ல இருந்து பார்க்கும்போது அது ஓகே, பண்ண சொல்ற விஷயங்களும் ஒரு சிலது நியாயமாவும் இருக்கு. அது மட்டும் இல்லாம அவர் இந்த அளவுக்கு படிச்சிருக்காரு. ஸோ படிச்சார் முட்டாள் கிடையாது, படிச்சா முட்டாளும் கிடையாது. அவர் அழகுராஜா படம் மாதிரி தான், அவர் சொல்லி புரிய வைக்கிறதுக்கு யாருமே இல்லை. சொன்னாலும் அதை வந்து பாசிட்டிவா தான் எடுத்திருக்காரு. அதுதான் இங்க முக்கியம். நான் சொல்ல வேண்டியது அவர்கிட்ட என்ன கத்துக்கணும் அப்படின்றது வந்து கேட்டீங்கன்னாக்கா, அவர் எந்த ஒரு விஷயத்த சொன்னாலும் அதை வந்து பாசிட்டிவாவே அவர் எடுத்துக்கிறார். ஸோ வலிமை படத்துல நம்ம அஜித் சார் வந்து டைலாக் சொல்லுவார், நம்ம மேல கல்லை தூக்கி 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 போட்டாக்க அந்த கல்லை வந்து படிக்கட்டா ஆக்கி மேலே ஏறணும் அப்படின்னு சொல்லி டைலாக், சூப்பரான டைலாக். ஸோ அவர் வந்து படிக்கட்டுலாம் கட்டல, பளிங்கு மாளிகையே கட்டிக்கிறார். அவர் என்னதான் நம்ம பேசினாலும் அதுல வந்து பாசிட்டிவா தான் எடுத்து பயங்கரமா வந்து பண்ணிட்டு இருக்காரு. ஸோ இது வந்து அவர்கிட்ட நம்ம கத்துக்கணும். ஏன்னா சில பேர் வந்து இப்போ வந்து என்ன ஒரு சின்ன தப்பு பண்ணாலும், யாராவது திட்டிட்டாலும், யாராவது விஷயம் சொல்லிட்டாலும் டக்குன்னு போயிட்டு தற்கொலை பண்ணிக்கிட்டு சாகுற உலகம் இப்போதைக்கு இருக்கு. இந்த மாதிரி விஷயங்கள்லாம் இவரை பார்த்து நம்ம கத்துக்கலாம். ஏன்னா என்னதான் இவரை பத்தி ட்ரோல் பண்ணாலும் என்னதான் பேசினாலும் அதெல்லாம் விட்டுட்டு எனக்கு என் மனசுல வந்து சரின்னு படுது நான் பண்றேன், இது வந்து நான் பாசிட்டிவா எடுத்துக்கிறேன்னு சொல்லிட்டு பாசிட்டிவாவே இருக்காரு லைஃப் ஃபுல்லா. ஸோ இது வந்து நம்ம கிட்ட அவர்கள் கத்துக்கணும். வேற ஒரு வீடியோவில் சந்திக்கலாம். ஸோ அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுங்க. டாடா பை.